அனுமன் ஜெயந்தி உலகம் முழுவதும் இன்று கொண்டாடுகிறார்கள். அனுமனின் தாய் அஞ்சனை மற்றும் தந்தை கேசரி. இவரை வானரத் தலைவர் என்று அழைப்பார். அனுமன் பாரம்பரியாக காற்று தெய்வமான வாயுவின் ஆன்மீக சந்ததி என்று நம்பப்படுகிறது. இவரே அனுமனுக்கு ஆன்மீக தந்தையாகவும் குருவாகவும் இருந்து வழிநடத்தியதால் அனுமன் வாயுபுத்திரர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் சிவனின் அவதாரமாக கருதப்படுகிறார். அனுமன் பிறந்த ஊர் கர்நாடக மாநிலத்தில் அம்பி அருகில் இருக்கும் அஞ்சனாத்ரி ஹில்ஸ் என்று இடத்தில் பிறந்தார்.
அன்னையின் துயர் நீக்க அன்புருவாய் வந்த ஆஞ்சநேயரே சரணம். அன்னையின் துயர் நீக்க அன்புருவாய் வந்த ஆஞ்சநேயரே சரணம்.